தமிழகம், புதுச்சேரி இரண்டு மாநிலங்களிலும் இந்தியா கூட்டணி நாற்பது இடங்களையும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமையிலே தமிழ்நாட்டிலும், புதுச்சேரி மாநிலத்தில் ஒரு இடத்தை காங்கிரஸ் தலைமையிலேயும் வெற்றி பெறும். ஒரு இடத்தில் கூட பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் படுதோல்வி அடையும். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பாரதிய ஜனதாவிற்கு நிறைய தொகுதிகள் கிடைத்த, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நிறைய தொகுதிகள் கிடைத்த அந்த மாநிலத்தில் கூட இப்பொழுது இந்தியா கூட்டணி முப்பத்தைந்து இடங்களுக்கு மேல் வெற்றி பெறுகின்ற வாய்ப்பு இருக்கிறது. போகும் இடங்களிலெல்லாம் எல்லா கூட்டங்களிலும் மோடி அவர்கள் நானூறு இடங்களை நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று ஒரு பொய்யான தகவலை மக்கள் மத்தியிலே பறைசாற்றி கொண்டிருக்கிறார். அது எடுபடாது. பாரதிய ஜனதா கட்சியும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் இருநூறு இடங்களை தாண்டாது. இந்தியா கூட்டணி முன்னூறு இடங்களுக்கு மேல் பெற்று அறுதி பெரும்பான்மை பெற்று மத்தியில் ஆட்சி அமைக்கும். புதுச்சேரி மாநிலத்தில் கூட இந்தியா கூட்டணி காங்கிரஸ் கட்சியுடைய வேட்பாளர் வைத்திலிங்கம் அவர்கள் அமோக வெற்றி பெறுவார். திரு ஆர் என் ரவி அவர்கள் அவர் ஆளுநர் பொறுப்பை ஏற்ற காலத்திலிருந்து இன்றைய தேதி வரை சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தொடர்ந்து மக்கள் மத்தியில் தமிழகத்திலே பேசி வருகிறார். ஏற்கனவே அவர் மீது அதிகார மீறல், ஜனநாயகத்தை மதிக்க மதிக்கவில்லை என்றெல்லாம் உச்சநீதிமன்றம் அவரை சாடியும் கூட அவர் திருந்தவில்லை. தொடர்ந்து தமிழகத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் உள்ள ஆட்சிக்கு தொல்லை கொடுப்பதும், கோப்புகளை திருப்பி அனுப்புவதும், கோப்புகளை நிராகரிப்பதும் என்று ஆளுநர் அவர்கள் அதிகார துஷ்பிரயோகம் செய்து வருவது தமிழ்நாடு மக்கள் அனைவருக்கும் தெரியும்.
இன்றைய சூழ்நிலையில் தமிழகம், புதுச்சேரி இரண்டு மாநிலங்களிலும் இந்தியா கூட்டணி நாற்பது இடங்களையும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமையிலே தமிழ்நாட்டிலும், புதுச்சேரி மாநிலத்தில் ஒரு இடத்தை காங்கிரஸ் தலைமையிலேயும் வெற்றி பெறும். ஒரு இடத்தில் கூட பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் படுதோல்வி அடையும். ஏற்கனவே தமிழ்நாடு மக்கள் முடிவு செய்து இந்த நாற்பது இடங்களிலும் எங்களுடைய கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி இருக்கிறார்கள். திரு ஸ்டாலின் அவர்கள் சொன்னது போல நாளை நமதே, நாற்பதும் நமதே, நாடு நமதே என்பது இப்பொழுது முடிவாகி இருக்கிறது.